உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை பாவூர் சத்திரத்திலே உள்ள கெத்செமனே சுவிசேஷ ஊழியங்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷித்த விதமாய் நாங்கள் பணியாற்றி வருகிற ஆயிரம் மேற்கு தொடர்ச்சி மலை கிராம மக்கள் சார்பாக, இன்னும் இலங்கை தேசத்திலே உள்ள மலைப்பிரதேச ஊழியர்கள் சார்பாக என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கும்படியாய் ஆவியானவர் ஏவினபடியினால் நான் சொல்லுகிறேன். நாம் யாவரும் அறிந்த வசனம், விரும்புகிற வசனம், உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்துக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் இந்த வசனத்தை நேசிக்கிறார்கள். ஆனால் அந்த வசனத்தின் தொடக்கத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கும் வைத்திருக்கிறார். எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட பொழுது என்ன நடந்தது? வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது நூத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் கேட்டார்கள், காடைகளை கொடுத்தார். இன்னும் வானத்தின் மன்னாவினால் அவர்களை போஷித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கன்மலையை திறந்து அவர்களுடைய தண்ணீர் தாகத்தை எல்லாம் ஆண்டவர் தீர்த்தார். இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்து நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை அதிசயங்களை காணப்பண்ண செய்கிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட அதிசயங்கள்? எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் பொழுது நடந்த அதிசயங்கள். கேட்டார்கள், காடைகளை கொடுத்தார். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று காண்பாய் என்று. ஏனென்றால் மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் இறைச்சி கேட்ட ஜனங்களுக்கு நான் தருவேன் என்று சொல் என்று. அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் எப்படி கொடுக்க முடியும்? ஆறு லட்சம் யுத்த புருஷர்கள் இருக்கிறார்கள், அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் சேர்த்தா இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு மேல இருக்குமே, எப்படி நம்ம கொடுக்க முடியும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் அந்த தேவ மனிதனாகிய மோசேயை பார்த்து சொல்லுகிறார், தம்முடைய தீர்க்கதரிசியாகிய மோசேயை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று காண்பா என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாமும் கூட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம், அவருடைய தீர்க்கதரிசியாக இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம். ஆனால் நம்ம கலங்கி போகிறோம். ஏனென்றால் நமக்கு முன்பதாக நிற்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்க்கும் பொழுது, தேவைகளை பார்க்கும் பொழுது நாம் கலங்குகிறோம். எப்படி நம்முடைய குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்பட முடியும்? எப்படி பிள்ளைகளுடைய படிப்பின் தேவை சந்திக்கப்பட முடியும்? எப்படி நம்முடைய ஊழியத்தின் தேவைகள் சந்திக்கப்பட முடியும் என்று நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொன்னார், என்னுடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று காண்பாய் என்று. ஆகவே ஆண்டவரை நம்பி நாம் ஊழியம் செய்தாலும் சரி, உலக பிரகாரமான வேலை செய்தாலும் சரி, நம்முடைய தேவைகளுக்காக குடும்பங்களுக்காக கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூத்தி முப்பத்தெட்டு எட்டுல சொன்னபடி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னபடி உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அவர் யாவையும் செய்து முடிப்பார். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யாவையும் செய்து முடிக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரை கேட்கும் பொழுது காடைகளை கொடுத்தீர். மோசே கலங்கி போனான். ஆறு லட்சம் யுத்த புருஷர்கள், எப்படி நான் இவர்களுக்கெல்லாம் இறைச்சி கொடுக்க முடியும்? நீர் சொன்னீர், ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் வரைக்கும் இறைச்சி புசிப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவரே நீர் காடைகளை கொடுத்தீர். அதே போல உம்முடைய பிள்ளைகள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களிகூறும்படி தேவைகளை எல்லாம் செய்து ஆண்டவரே நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே நீரே அவர்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கணும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதம் நூத்தி முப்பத்தெட்டு எட்டுல சொன்னபடி உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க யாவையும் செய்து முடிங்க. உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் மகிமைப்படணும். உம்முடைய பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், திருப்தி அடையட்டும் அப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். சங்கீதம் நூத்தி பதினஞ்சு ஒண்ணுல சொன்னபடி எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபை நிமித்தம் உமது சத்தியத்தின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திச்சு உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஏக்கங்கள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி அதன் மூலம் உம்முடைய நாமத்திற்கே மகிமையை வரப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.